ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. யோக சுக்கிர தசை ஒரே லக்கினம் இருவேறு ராசிகள் பலன்கள் மட்டும் மாறுபடுகிறதே ஏன்? இதுதான் இந்த வீடியோவின் தலைப்பு. அதாவது பார்த்தீங்கன்னா சுக்கிர தசை அப்படின்னாலே நல்ல யோகம் பண்ணும் அப்படின்னு தான் பொதுவான கருத்து இருக்குது. ஆனால் அப்படி கிடையாது. அந்த சுக்கிர திசை வந்து சில லக்கணங்களுக்கு மட்டும்தான் யோகம் செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கும். அப்படி யோகம் செய்யக்கூடிய லக்கணத்துக்கு கூட சுக்கிர தசை எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியாக இருக்காது. இப்போ ஒரு உதாரண அமைப்பை எடுத்துக்குவோம். உதாரண அமைப்பில் கன்னியா லக்கணத்தை எடுத்துக்குவோம். லக்கணம் வந்து கன்னி. அந்த கன்னியா லக்கணத்துக்கு சுக்கிர திசை வந்து யோக திசை தான். ஏன்னா ரெண்டுக்குரிய தசை மற்றும் ஒன்பதுக்குரிய தசை. இரண்டுக்குரிய தசை மாரகாதிபதி தசை அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் மாரகாதிபதி தசையாக இருந்தாலும் அது மாரகம் செய்யக்கூடிய காலத்தில் மட்டுமே மாரகாதிபதியாக செயல்படும். அப்போ கன்னியா லக்கணத்திற்கு சுக்கிர திசை வந்து யோக திசை அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்தும் நமக்கு இல்லை. அப்போ கன்னியா லக்கணத்தில் பிறந்த எல்லாத்துக்கும் சுக்கிர திசை வந்து யோக திசையாக தான் இருக்கணும். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரே லக்கணமாக இருந்தாலும் இருவேறு ராசிகள், ராசி வந்து மாறும்போது அங்கே பலன்களும் மாறும். அது எப்படின்றத பார்ப்போம். இதை பாருங்க, இது இருபத்தி எட்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு மதுரையில் காலையில் ஒன்பது நாற்பத்தஞ்சுக்கு பிறந்த ஒரு ஜாதகருடைய ஜாதகம். அவருக்கு லக்கணம் கன்னியா லக்கணம். ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி.
விருச்சிக ராசியில் சந்திரன் அனுச நட்சத்திரத்தில் இருக்குது. அப்போ லக்னம் கன்னியா லக்னம், ராசி விருச்சிக ராசி ராசி சந்திரன் வந்து அனுச நட்சத்திரத்தில் இருக்குது. அங்கே ராகுவும் இருக்குது. ராகு பார்த்தீங்கன்னா கேட்டையில் இருக்குது, சந்திரன் ராகு கேட்டையில் இருக்குது, சந்திரன் அனுசத்தில் இருக்குது. இந்த லக்னாதிபதிக்கு புதன், அந்த லக்னாதிபதி புதன் வந்து லக்னத்துக்கு பத்தாம் வீட்டில் சுக்கிரனோடையும் சனியோடையும் சேர்ந்துருக்குது. நம்ம சனியோட சேர்ந்துருக்கு அப்படின்றனால பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லக்கூடாது. புதனோடையும் சேர்ந்துருக்குது, குருவின் பார்வையிலையும் இருக்குது. அப்போ சுக்கிரன் வந்து நல்ல சுப வலுவுடன் தான் இருக்குது அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். மேலும் பார்த்தீங்கன்னா ஒன்று அஞ்சு ஒன்பதாம் அதிபதிகள் ஒரே இடத்துல சேர்ந்துருக்குது. புதன், சுக்கிரன், சனி ஒரே இடத்துல சேர்ந்துருக்கக்கூடிய அமைப்பில் லக்னாதிபதி ஆட்சி பெற்று பத்தாம் வீட்டில் மிக வலுவுடன் இருக்குது. குருவின் பார்வையில் மிக வலுவுடன் இருக்குதுன்னு நம்ம எடுத்துக்கணும். லக்கணத்திற்கும் செவ்வாய், சனி, ராகு, கேது போன்ற கிரகங்களின் அமைப்பு இல்லை. அந்த பார்வையோ இணைவோ எதுவுமே இல்லை. அப்போ லக்னம் ஸ்ட்ராங்காக இருக்குது, லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்குது. ராசிலையும் பார்த்தீங்கன்னா ராசி கேட்டையில் ராகு கேட்டையில் இருக்குது, சந்திரன் அனுசத்தில் இருக்குது. ரெண்டுக்குள்ள வித்தியாசம் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினோரு டிகிரி இருக்குது. அதனால் சந்திரனுக்கும் பெரிய பாதிப்பு இல்லை. சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா மற்ற நண்பரோடைய சேர்ந்து இருக்குது, புதனுடைய நட்பு வீட்டில் தான் இருக்குது, குருவுடைய பார்வையில் இருக்குது. அப்போ இந்த லக்கணருக்கு இந்த ஜாதகருக்கு இருபத்தி எட்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் பிறந்திருக்கக்கூடிய இந்த ஜாதகருக்கு லக்கணமும் நல்லா இருக்குது, ராசியும் நல்லா இருக்குது, லக்னா லக்னாதிபதி நல்லா இருக்கிறனால சுக்கிரன் வந்து யோக தசை தான் அப்படின்ற அமைப்பில் அந்த சுக்கிர தசை முழுவதும் முழுவதும் அந்த ஜாதகருக்கு நற்பலன்கள் தான் ஏற்படணும். இதே மாதிரி தான் இன்னொரு ஜாதக அமைப்பு எடுப்போம். இந்த ஜாதக அமைப்பில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் இவர் வந்து ஏழு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் ஒரு பத்து நாள் கழித்து பிறந்திருக்கிறார். காலையில் ஒம்பது மணிக்கு மதுரையில் பிறந்திருக்கிறார். அவருக்கும் லக்கணம் கன்னியா லக்கணம். லக்னாதிபதி மற்றும் பத்துலேருந்து பதினோராம் இடத்துக்கு போயிட்டார். சூரியனோட சேர்ந்துருக்கிறாரு. சூரியனும் புதனும் நட்பு வலுவோடு இருக்கக்கூடிய கிரகங்கள் தான். புத ஆதித்ய யோகத்தில் பதினோராம் இடத்துல புதன் இருக்கக்கூடிய அமைப்பு, லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். ராசியை பார்த்தீங்கன்னா ராசியும் லக்கணத்திற்கு ஏழாம் வீட்டில் ஸ்ட்ராங்காக இருக்குது, குருவுடைய வீட்டில் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு தான் எடுத்துக்கணும். அங்கே பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்குது. சந்திரன் கூட வேறு எந்த கிரகங்களும் இல்லை.
இது போக சுக்கிரன் சனியோடு சேர்ந்திருந்தாலும் சுக்கிரனும் சனி ஒன்று ஐந்து குறிய அதிபதி அப்படின்ற அமைப்பில் குருவுடைய பார்வையில் இருக்கிறனால சுக்கிரனும் நல்லா இருக்குன்னு தான் எடுத்துக்கணும். அந்த வகையில் இந்த ஜாதகருக்கும் கன்னியா லக்ன ஜாதகர் ஜாதகரான இவருக்கும் சுக்கிர திசை வந்து நடக்கும்போது நல்ல பலன்கள் தான் ஏற்படணும். அப்படி பார்க்கல இந்த ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே நேரத்தில் சுக்கிர தசை வருது. இருபத்தெட்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் பிறந்த இவருக்கு சுக்கிர தசை நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலேருந்து நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு வரைக்கும் நடைபெற்றது. அதே மாதிரி ஏழு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் பிறந்த இவருக்கு சுக்கிர தசை இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு வரைக்கும் நடக்குது. கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் மட்டும்தான் வித்தியாசம். ரெண்டு பேரும் ஒரே லக்கணம், ராசி மட்டும் வேறு. தசை பார்த்தீங்கன்னா சுக்கிர தசை ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு வரைக்கும் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அப்புறம் ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே லக்கணம் தான். தசை வந்து யோகம் செய்யக்கூடிய தசை தான் சுக்கிர தசை. ரெண்டு பேருடைய லக்கணமும் பெரிய பாதிப்புலாம் ஒன்றும் கிடையாது. லக்கணாதிபதியும் நல்லா தான் இருக்குது. சுக்கிரனும் பெரிய அளவில் பாதிப்புலாம் இல்லை, ஏன்னா குருவுடைய பார்வையில் இருக்கிறனால பெரிய பாதிப்பெல்லாம் கிடையாது. அப்போ சுக்கிர தசை பத்தாம் இடத்துல இருந்து நல்ல ஒரு யோகத்தை தான் செய்யணும். இதுதான் நமக்கு தெரிஞ்ச அமைப்பு. இப்படி தான் நம்ம பலன் கணிப்போம். ஆனால் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே இந்த இருபத்தி எட்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு அன்றைக்கு பிறந்த அந்த ஜாதகருக்கு மட்டும்தான் சுக்கிர திசை நல்ல யோக திசையாக இருக்கும். அங்கே பார்த்தோம்னா நம்ம ராகு அந்த சந்திரன் வந்து அனுசத்தில் உள்ள சந்திரன் வந்து ராகுவால் பாதிக்கப்பட்டிருக்கு, லக்னாதிபதி புதன் கூட சனியால் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம சில நேரங்களில் பலன் கணிப்போம். அதனால் இவருக்கு வந்து அந்த சுக்கிர தசை சுக்கிரனோட சனியோட சேர்ந்துருக்கு, சுக்கிர தசை வந்து பெரிய யோக அமைப்புகளை செய்யாதுன்னு நம்ம நினைப்போம். ஆனால் உண்மையிலே அப்படி கிடையாது. இந்த இருபத்தி எட்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் பிறந்த இந்த ஜாதகருக்கு, அதை விருச்சிக ராசியில் பிறந்த இந்த ஜாதகருக்கு, அனுச நட்சத்திரத்தில் இருந்து பிறந்த ஜாதகருக்கு சுக்கிர தசை மிக யோக தசையாக இருக்கும். அவருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிர தசை காலம் வந்து நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு வரைக்கும் உள்ள காலத்தை எடுத்துக்குவோம். அதில் பார்த்தீங்கன்னா முதல் சுக்கிர தசை சுய புத்தி பாருங்கள், நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் இருக்குது.
அதற்கடுத்த புத்தியாவது சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, அது நம்ம அந்த லக்கணத்திற்கு ஃபேவராக இல்லாத புத்தின்னு எடுத்துக்கலாம். அந்த வகையில் சுய புத்தி வந்து ஃபேவராக இருக்கக்கூடிய புத்தியாக தான் இருந்திருக்கணும். அந்த காலத்தில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கோச்சார அமைப்புலையும் சந்திரன் கூட சனியோ ராகுவோ எதுவும் கிடையாது. அந்த நேரத்தில் சனி வந்து தனுசுக்கு போயிருச்சு. அப்படின்ற பட்சத்தில் சுக்கிர தசையின் சுய சுய புத்தி இந்த இருபத்தி எட்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் விருச்சிக ராசியில் அந்த அனுச நட்சத்திரத்தில் பிறந்த இந்த ஜாதகர் வந்து கண்டிப்பாக யோக பலன்களை தான் அனுபவிச்சிருப்பார். இது போக அடுத்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று வரைக்கும் வரக்கூடிய சனி புதன், அதுக்கு புதன் தசை, இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த யோ ஜாதகர் வந்து யோக தசையை தான் அனுபவிப்பார். ஏன்னா அந்த நேரத்துலையும் அந்த ராசிக்கு சனியுடைய பாதிப்பு எதுவும் கிடையாது. சரி, அதே நேரத்தில் இன்னொரு ஜாதகத்தை எடுத்துக்குவோம். இந்த ஜாதகம் ஏழு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு பிறந்த ஜாதகம். இந்த இவர் வந்து மீனராசியில் பிறந்திருக்கிறாரு. இப்போ கூட இந்த மீனராசிக்கு நம்ம ஏழரை சனி நடக்குதுன்னு எடுத்துக்கலாம். இருந்தாலும் சந்திரன் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலிருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் அந்த காலகட்டம் சுய சுக்கிர தசை சுய புத்தி. அந்த நேரத்தில் அந்த மீனத்தில் சனியோ இல்லை நம்ம ராகுவோ கேதுவோ எதுவும் கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய அமைப்பில் இந்த ஜாதகருக்கு அந்த சுக்கிர தசையில் சுய புத்தி மிக சிறந்த அமைப்பை தான், சிறந்த யோக அமைப்பை தான் ஏற்படுத்தி கொடுத்துருக்கணும். அதே மாதிரி வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று வரைக்கும் வரக்கூடிய அந்த சனி புத்தி, புதன் புத்தி, அப்புறம் முப்பத்தொன்னுக்கு அப்புறம் புதன் புத்தி, இதெல்லாமே யோக புத்தியாக தான் இந்த ஜாதகருக்கு, அதாவது ஏழு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் பிறந்த அந்த ஜாதகருக்கு சுக்கிர திசையில் அந்த சனி புத்தி மற்றும் புதன் புத்தியெல்லாம் வந்து யோக புத்தியாக தான் அமையணும். அதுதான் நம்மளுடைய கணக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகருக்கு இந்த சுக்கிர தசை வந்து அவ்வளவு யோக தசையாக இருக்காது. ஏழு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் பிறந்திருக்கக்கூடிய இந்த ஜாதகருக்கு இருபத்தெட்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் பிறந்த ஜாதகருக்கு போன்று அந்த சுக்கிர தசை வந்து யோக தசையாக இருக்காது. என்ன பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாம் ஒரே அமைப்பு. இதுவும் கன்னியாலக்கணம் தான், இதுவும் கன்னியாலக்கணம் தான். இவங்களுக்கும் குரு அதாவது சுக்கிரனும் லக்னாதிபதி புதனும் கிட்டத்தட்ட நல்ல அமைப்பில் தான் இருக்குது. இவங்களுக்கும் லக்னாதிபதி புதனும் அந்த தசை அதிபதி சுக்கிரனும் நல்ல அமைப்பில் தான் இருக்குது. சுக்கிரனுக்கு குரு பார்வை இருக்குது. ஒரு சுபர் இன்னொரு சுபர் பார்க்குது. அப்புறம் ரெண்டு பேர்த்துக்கு ஒரே மாதிரி தான் நடக்கணும். அந்த மேலும் பார்த்தீங்கன்னா கன்னியா லக்கணம் சுக்கிர தசை வந்து யோக தசை. அப்போ ரெண்டு பேர்த்துக்கு நல்ல பலங்களை தான் தரணும். ஏன் நம்ம இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவருக்கு மட்டும் நற்பலங்களை தருது, இந்த மீன ராசியில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த இவருக்கு அவ்வளவு பெரிய நற்பலன்களை ஏன் தராது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அது ஒரு சூட்சுமமான அமைப்பு. இதில் வந்து எல்லாத்துக்கும் இந்த அமைப்பு தெரியாது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு இந்த விருச்சிக ராசியில் பிறந்த இவருக்கு சுக்கிர தசை ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்னது, அனுசம் சனி தசை நடந்திருக்கும். அடுத்து கேட்டை புதன் தசை நடந்திருக்கும். அதுக்கடுத்து மூலம் கேது தசை நடந்திருக்கும். அப்புறம் பூராடம். அப்போ இந்த லக்கணருக்கு பூராட நட்சத்திரம் வழியான சுக்கிர தசை, நான்காம் இடத்து பூராட நட்சத்திரம் வழியான சுக்கிர தசை நடக்குது அப்படின்ற அமைப்பில் இந்த ஜாதகருக்கு வீடு, வாகனம், நல்ல வசதி வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகருக்கு சுக்கிர தசையில் அதிகமாக இருக்கும். மேலோட்டமாக பார்த்தோம்னா நமக்கு இங்கே ராசி சந்திரன் வந்து ராகுவோட சேர்ந்து பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் தோணும். அப்படி கிடையாது. இந்த பிறப்பு கால சந்திரன் வந்து தசா புத்தி அமைப்புகளை பொறுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய மற்ற கிரகங்களின் ஒளி அலை கதிர்வீச்சுகளை பூமியில் நடுவில் தான் பூமி இருக்குது. பூமியில் உள்ள ஜாதகருக்கு கடத்த கடத்தக்கூடிய அந்த பாயிண்ட் வந்து மாறிக்கிட்டே போகும். அப்படி பா மாறக்கூடிய அந்த பாயிண்ட் தான் தசா புத்தின்னு சொல்கிறோம். அந்த வகையில் பார்த்தோம்னா பிறக்கும்போது சந்திரன் வந்து அனுசத்தில் இருக்கும்போது அனுசத்தின் வழியாக பூமியில் உள்ள ஜாதகருக்கு வந்து அந்த தசா புத்தி அமைப்பில் வந்து பூமியில் உள்ள ஜாதகருக்கு மற்ற நவ கிரகங்களின் ஒளி அலை கதிர்வீச்சுகளை அனுச நட்சத்திர முனை வழியாக கடத்தி இருக்கும். நாளாக நாளாக தசைகள் மாறும் பொழுது அதனுடைய நவ கிரகங்களின் ஒளி அலை கதிர்வீச்சுகளை கடத்தக்கூடிய பாயிண்ட் வந்து மாறும். அந்த கா அத்தகைய அமைப்பில் இந்த ஜாதகருக்கு இப்போ நடக்கக்கூடிய தசா புத்தி பார்த்தீங்கன்னா சுக்கிர தசை. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சனி புத்தி வரும். அப்படி சனி புத்தி வரும்போது அந்த சனி புத்தியில் வந்து நாலாம் இடத்துல உள்ள அந்த சுக்கிர தசை, அதாவது பூராட நட்சத்திரம் வழியாக சனி புத்தி வழியாக அந்த ஒளி அலை கதிர்வீச்சுகளை கடத்தக்கூடிய அமைப்பில் இருக்கும். அப்படின்னா கன்னியா லக்கணத்துக்கு நாலாம் இடம் குருவுடைய வீடு. அங்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய நட்சத்திரம் வழியாக ஒளி அலை நவ கிரகங்களின் ஒளி அலை கதிர்வீச்சுகள் கடத்தக்கூடிய அமைப்பில் இந்த ஜாதகருக்கு நான்காம் இடத்தின் மூலியமாக சுக்கிர தசை நடைபெறக்கூடிய அமைப்பு வரும். இந்த அமைப்பில் ஜாதகருக்கு நற்பலன்கள் மட்டுமே ஏற்படும். அதே நேரத்தில் பார்த்தோம்னா இந்த ஜாதகருக்கு இவர் பிறந்தது உத்திரட்டாதி சனி தசை தான். அதுக்கடுத்து பூரட்டாதி புதன் தசை, அப்புறம் கேது தசை.
அஸ்வினி, அதுக்கப்புறம் பரணி நட்சத்திரத்தின் மூலமான சுக்கிர தசை நடைபெறும். பரணி நட்சத்திரம் இந்த மூலியமாக வரும்போது இந்த ல கன்னியா லக்கணத்திற்கு எட்டாம் வீடு மேச வீடு, இல்லை கன்னியா லக்கணத்திற்கு எட்டாம் வீடு மேச வீடு, செவ்வாய் வீடு, ஆகாத வீடு. அந்த வீட்டின் உள்ள அந்த பரணி நட்சத்திரத்தின் முனை வழியாக ஒளி நவகிரகங்களின் ஒளி அலை கதிர்வீச்சுகளை சுக்கிர தசையாக இருந்தாலும் நவகிரகங்களின் ஒளி அலை கதிர்வீச்சுகளை பிறப்பு கால சந்திரன் தசாபுத்தி அமைப்பில் எட்டாம் வீட்டில் உள்ள அந்த பரணி நட்சத்திரத்தின் வழியாக கடத்தக்கூடிய அமைப்பில் இருக்கும். அப்போ எட்டாம் வீட்டின் வழியாக கன்னியா லக்கணத்திற்கு எட்டாம் வீட்டின் வழியாக கிடைக்கக்கூடிய அனைத்து அமைப்புகளும் அவ்வளோ யோகா அமைப்புடன் இருக்காது. அப்போ கன்னியா லக்கணம் இந்த ஜாதகருக்கு கன்னியா லக்கணத்திற்கு எட்டாம் வீட்டில் பரணி நட்சத்திரம் மூலியமாக அந்த சுக்கிர தசை நடைபெறக்கூடிய அமைப்பு இருக்கனால இவருக்கு அவ்வளவு பெரிய யோக அமைப்புகள் இருக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுலேருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் அந்த ரெண்டாயிரத்தி அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று வரைக்கும் அந்த உள்ள காலகட்டத்தில் அங்கே நம்ம அந்த சனி கோச்சார சனி வேறு அந்த எட்டாம் வீட்டில் மேச வீட்டில் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அப்போ அந்த சுக்கிரன் பரணி மூலியமாக சுக்கிர தசை நடத்தக்கூடிய அமைப்பில் சனியும் அங்கே கோச்சார சனியும் சேரக்கூடிய அமைப்பில் இந்த ஜாதகருக்கு அந்த காலகட்டத்தில் சுக்கிர தசையாக இருந்தாலும் நம்ம சொல்லுவோம் அந்த நேரத்தில் வந்து ஏழரை சனியெல்லாம் தாண்டி இருக்கும். ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து அந்த நேரத்தில் தான் சனியால் பாதிப்பு இருக்கும். அத்தகைய அமைப்பில் இந்த ஏழு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் கன்னியாலக்கணத்தில் பிறந்த சுக்கிர தசையை அனுபவிக்கக்கூடிய இந்த ஜாதகருக்கு யோகா அமைப்புகள் இருக்காது. ஆக இரண்டு வேறு ஒரே மாதிரி இருக்கக்கூடிய லக்கணம் ஒரே அமைப்பில் இருக்கக்கூடிய இருவேறு ஜாதகம். ஒரு ஜாதகத்துக்கு கன்னியா லக்கணம் சுக்கிர தசை, ராசி மட்டும் விருச்சிக ராசி. இன்னொரு ஜாதகத்தை பார்த்தோம்னா கன்னியா லக்கணம் மீன ராசி, ரெண்டு பேத்துக்கும் சுக்கிர தசை நடக்குது. ஒருத்தருக்கு விருச்சிக ராசியில் நடந்த பிறந்த ஒருத்தருக்கு நற்பலன்கள் ஏற்படும், மீனராசியில் பிறந்த ஒருவருக்கு மத்தியம அல்லது கெடுபலன்களே ஏற்படும் என்பதை நம்ம இந்த வீடியோ மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.